அதிசயமானவர், அற்புதம் செய்பவர், எந்தன் கால்களை வழுவாமல் காப்பவர். அதிசயமானவர், அற்புதம் செய்பவர், எந்தன் பாதைகளை சேதமின்றி காப்பவர். அதிசயமானவர், அற்புதம் செய்பவர், எந்தன் கால்களை வழுவாமல் காப்பவர். அதிசயமானவர், அற்புதம் செய்பவர், எந்தன் பாதைகளை சேதமின்றி காப்பவர். விதைக்காயிடங்களில் விளைச்சலை தருபவர், விதைக்காயிடங்களில் விளைச்சலை தருபவர். அறுவடை உண்டு, அறுவடை உண்டு, நீ கைவிடப்படுவதில்லையே, நீயோ வெட்கப்படுவதில்லையே.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு ஆகாரம் செய்யணும் என்று யோசித்து பார்த்தேன். அது என்ன செய்யலாம்னு யோசிச்சு பார்த்தேன். நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருந்தது. அது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி போட்டு, கோழியும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி, முட்டை எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி போட்டு, இந்த ரைஸை அதில் போட்டு எல்லாம் பிரட்டி எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். கலர்ஃபுல்லான ஒரு டிஷ் இது. இதை நீங்களும் செய்து பாருங்கள். பாருங்கள், மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது இருபத்தி ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளை உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். ஆகவே நீங்கள் விசேஷித்தவர்கள். எப்பொழுதும் நல்ல ஆகாரத்தை உண்ண வேணும், நல்ல உடை உடுக்க வேணும், நல்ல சந்தோஷமாக இருக்கணும். Okay, God bless you, stay happy. எல்லாரும் ஆனந்தமாக இருங்கள்.